வணக்கம் கொடங்கி.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க ஒற்றன்.
ஆமாம், அப்பப்போ டக்குன்னு டிஸ்கஷன் போயிடுறீங்க, இல்லை லொக்கேஷன் பார்க்கறதுக்கு போயிடுறீங்க நீங்கள். அதனால் பாருங்கள், போன வீடியோ நான் ஒண்டி பேச வேண்டியதாக போச்சு.
ம்
அது ஒரு 90 ml நான் தான் தனியாக பேசுகிறேன்.
அது இல்ல 90 mlக்கு நீங்க தான் கரெக்டான ஆளு. என்ன சரி விடுங்க, விஷயத்துக்கு வாங்க. இப்போ முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை பேசிடுவோம்.
சரி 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 சரி, ஓகே. Vijay 63 படம் சும்மா விறுவிறு விறுவிறுன்னு நடக்குது ஷூட்டிங்.
ம்
ஏஜிஎஸ்ல, ags international அவங்க தான் வந்து அந்த படத்தை வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா. ம்
அந்த படத்தை இயக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Atlee.
ம்
இந்த படம் வந்து பரபரப்பாக போயின்னு இருக்க வேலையில் வியாபாரமும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது.
ம்
அதாவது நயன்தாராவுடைய மேலாளர் இருக்கார் தெரியுமா, ஆடிட்டர், மேலாளர்னு ஒரு வழியில சொல்லலாம், ஆடிட்டரும் அவர் தான்.
ஆமா, ஆடிட்டர். ம்
kjr films Rajesh அவர் வந்து ஏஜிஎஸ்ல இந்த படத்தை விலை பேசியிருக்காரு.
ம் ம் சரி.
பேசி அப்படி ஒரு 70 கோடிக்கு தமிழ்நாட்டுக்கான தியேட்டரிக்கல் ரிலீஸ்க்கு ரைட்ஸ் கேட்டு பேசியிருக்காரு.
ம் சரி.
ஓகேங்களா? அந்த பேச்சுவார்த்தை நடந்து சுமூகமா
அப்படி பேசினாலே வந்து ஏதாவது கண்டிஷன் போடுவாங்களே. ம் ம்
முடியல வந்துச்சு. அப்புறமா ஒரு கண்டிஷன் ஒண்டி அந்த kjr films Rajesh வந்து அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு வச்சிருக்காரு.
ம்
அந்த கண்டிஷன் என்ன நீங்க சொல்லுங்களேன்.
அது என்ன கண்டிஷனா இருக்கும்னா, நம்ம கேட்ட வகையில, தெரிஞ்ச வகையில, விசாரிச்ச வகையில இந்த படத்தை வந்து இவங்க வந்து இந்த ஃபெஸ்டிவலுக்கு, இந்த வருஷம் ஃபெஸ்டிவல்லையே கடைசியில வரக்கூடிய ஃபெஸ்டிவல் லான்ச் எல்லாம் ரிலீஸ் பண்ணிடலாம்னு அவங்க பிளான் பண்றாங்க.
ஆ ஆ
ஏன்னா யூஸ்வலாவே Vijay படங்கள்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளி ரிலீஸ் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம் பெரும்பாலும்.
ஆமா.
படங்கள்ல கரெக்டா அதே மாதிரி ஒரு நேரம் வந்துட்டு இருக்கோம்ல.
ம்
இப்ப அவர் என்ன பிளான் பண்றாருன்னா, அதை வாங்கி ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்றவரு இது வந்து அடுத்த வருஷம், அதான் 2020.
ம் ஆ
இந்த 2020ன்றது அந்த அந்த இது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிற வருஷம் இல்லையா?
ஆமாம்
கலாம் கனவு காண சொன்ன வருஷம்.
ஆமாம்மா ஆமாம்.
ஸோ 2020 அந்த வருஷத்தோட பொங்கல்ல இந்த படத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு திட்டம்.
அந்த திட்டமும் ஓகே ஆகிடும். ஏன் ஓகே ஆகிடும்னு சொல்கிறேன்னா, 2020ன்னு இது கிரிக்கெட் சம்மந்தப்பட்டது.
ம் ஆமா.
ஓகேவா? இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் யாரு? ags films.
ம்
ஏஜிஎஸ் ஃபிலிம்ஸோட அந்த கல்பாத்திய சகோரம் வந்து கிரிக்கெட் போர்டில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆள்.
ம் ம்
அதனால அந்த 2020 அவர் விரும்புவார். அதனால இவர் நம்ம kjr films ரமேஷ் இருக்கு ராஜேஷ்.
அதை விட இன்னொரு விஷயம், அதை விட இன்னொரு விஷயம், நீங்க சொன்னதுனால இதுவும் உள்ள வரலாம் இல்லையா?
ஆ ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
என்ன விஷயம்னா, இந்த படமும் பாத்தீங்கன்னா ஒரு விளையாட்டை மையப்படுத்தின படம்.
ஆமாம்
இப்போ ஆமாம் தான்.
ஆமா,
அப்ப அந்த விளையாட்டை மையப்படுத்தின படம் அந்த விளையாட்டுக்கு பரபரப்பா இருக்கிற வருஷத்துல வரும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, வரலாமே.
அதனால வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஓகேண்ணா. சரி,
வரலாமேனா மேல இல்ல, ஜனவரியிலேயே பொங்கலுக்கு ரிலீஸுக்கு.
Okay right. Vijay இது ஒரு படம் இப்படி இருக்க, Vijay சந்தர்ன்ட்டு ஒரு இயக்குனர் இருக்கார்.
ம்
அவர் தான் இந்த ஸ்கெட்ச் படம் இருக்குல்ல, அந்த ஸ்கெட்ச் படத்தை இயக்கியவர்.
ஆமா சரி,
ஓகேங்களா? அது ஸ்கெட்ச் படமும் இன்னொரு படமும் பண்ணார், ரெண்டு படம்.
அந்த படத்தையும் கேள்விப்பட்டேன் நான்.
ஆமா ஆமா.
ம் ம்
அந்த இயக்குனர் என்னன்னா இப்ப நேத்து வந்து ஒரு படத்துக்கு பூஜை போட்டிருக்கார்.
சரி.
யாரா கதாநாயகன்னா Vijay சேதுபதி.
ம்
ஓகேங்களா? அந்த படத்தோட கதாநாயகன் Vijay சேதுபதினா தயாரிப்பு நிறுவனம் யாருன்னா பெரிய நிறுவனம் விஜயவாகினி ப்ரொடக்ஷன்ஸ், அந்த விஜயா ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க தான் வந்து தயாரிக்கிறாங்க அந்த படத்தை.
ம் ம் ம்
இயக்கிறது வந்து நம்ம Vijay சந்தர் இயக்குறாரு, நடிக்கிறது வந்து Vijay சேதுபதி.
ம்
ஆனா இதே கதையை வந்து Vijay சந்தர் வந்து Thalapathy Vijay கிட்ட, அதாவது நடிகர் Vijay கிட்ட போயிட்டு இந்த கதையை சொல்லி அதுக்கப்புறமா ஏதோ ஒரு காரணத்தினால அவருக்கு திருப்தி இல்லை இந்த கதையில அப்படின்னு சொல்லிட்டதுனால அதே கதையை போயிட்டு Vijay சேதுபதிக்கு சொல்லி ஓகே பண்ணிட்டாருன்றது ஒரு செய்தி.
ம் அதாவது என்னன்னா, நீங்க சொல்ல வரதை வச்சு பார்த்தா Vijay இடத்தில் Vijay சேதுபதி,
இருக்கட்டும், ஓகே.
Vijay இடத்தில் Vijay சேதுபதி.
ஆமா,
அப்ப வந்து வந்து ஒரு கிராஃப் வந்து ஒரு லெவல் ஏறிட்டே வந்துட்டு இருக்கும்போது, ஏன்னா Vijay சேதுபதியை பொறுத்த வரைக்கும் makkal Selvan ஆ இருக்கார் இல்லையா?
ம், ஆமா,
இப்போ வந்து அவருடைய படங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தம் இருக்கும், ஒரு லைவான கேரக்டராகவே பண்ணிட்டு போவார்.
ம் ம்,
ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேண்டசி கதைக்குள்ள பெரும்பாலும் விரும்புறதில்லை அவரு.
ஆமா,
ஸோ அப்போ இந்த கதையும் வந்து ஒரு லைவான கேரக்டரா இருக்கும், மக்கள் மனசுக்குள்ள போய் நிக்கிற மாதிரி ஒரு கேரக்டரா இருக்கும்னு அவர் எதிர்பார்த்து தான் ஓகே சொல்லியிருப்பார்
உண்மைதான்.
இல்லையா? ஸோ ஆக Vijay இடத்தில் Vijay சேதுபதினா அடுத்த அடைமொழி மக்கள் செல்வனை தாண்டி மக்கள் தளபதி ஆயிடுவாரோ?
சரி, அதெல்லாம் விடுங்க. அடுத்து ஒரு மேட்டர், ஒரே ஒரு விஷயத்த சொல்லி மக்களுக்கு தெரியுமா இல்லையா தெரியல.
ம் ம் ம்
அதாவது சினிமா தயாரிப்பு நிறுவனத்துல, அதாவது சங்கங்கள்ல வந்து ரெண்டு சங்கம் முக்கியமான சங்கங்கள் தயாரிப்பு சங்கங்கள்ல.
ம் ம் ம்
ஒன்று வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பு
எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க எதை ஆரம்பிக்கிறீங்கன்னு.
இல்லை சார், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் ஒன்று இருக்கு.
சரி சரி, ஓகே.
ஒன்றுன்னு வந்து South India TV producers and film producers கில்டா அது ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
அந்த கில்டுவோட பதிவு ரத்தாயிடுச்சுன்ட்டு இது கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்க இப்படிலாம் சொல்றத பார்த்தா நான் என்ன சொல்ல, ரத்தாயிடுச்சான்.
சரி.
அதனால இதுக்கப்புறம் கில்டுல யாருன்னா போய் ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா படத்துக்கு செல்லுபடி ஆகுமோ இல்லைன்னு தெரியல. ஏன் இதை சொல்றேன்னா, இதுக்கு முன்னால இதே மாதிரி தான் இயக்குனர் சங்கம் இருக்குல்ல, அதுவும் பதிவு ரத்தாகி அதை வேற ஒருத்தர் வந்து அந்த சங்கத்தை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு.
ம்
ஆனா இருப்பினும் அந்த சங்கம் மூலமா தான் எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆர்கே செல்வமணி போய் போட்டிட்டார். இப்ப பெப்சியில் அதையும் ஜெயிச்சாரு.
அது கோர்ட்ல இருக்குங்க, அது இன்னும் கோர்ட்ல நிலுவையில இருக்கு. அது எப்படி பெப்சிக்குள்ள வந்தாரு அவருலாம் அதெல்லாம் வேணாம், அது ஒரு பெரிய கதை.
சரி, ஓகே.
நான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், கில்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் கண்ணாடியை போட்டு வாயை பொத்தி விட்டேன்னா, இப்ப நான் வந்து
ஆ ஆ
இந்த விமர்சனத்துக்கு இடையிலேயே இன்னொன்னு சொல்லிடணும். அதே கில்டுல நானும் மெம்பரா இருக்கேன், ஒரு படம் எடுத்து சென்சாரம் பண்ணிருக்கேன்.
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
இப்போ வந்து கில்டு வந்து நிஜமாவே அந்த வந்து பதிவு ரத்தாயிருக்கா அப்படின்னா பதிவு ரத்தாயிடுச்சுன்னு அரசு இதழிலே வந்துருச்சு, கெசட்ல வந்துருச்சு.
ம் ஆமாம், உண்மைதானே அது கெசட்ல.
ஆனா மாமுடிச்ச முயலுக்கு 3 காலு, எங்க அத்தைக்கு மீசம் முளைக்கவே இல்லை அப்படின்ற கதையில இன்னும் அவங்க இருக்காங்க.
ஆ ஆ
அவங்கன்னு யாருன்னா நம்ம அண்ணன் ஜாக்குவார் தங்கம் தான்.
ஆ
அவர் வந்து இந்த விஷயத்த ஏன் வந்து இதுல கவனம் செலுத்தாம இருக்காருன்றது விளங்கவே இல்லை. இப்போ சங்கத்தோட தலைவர் அவர் தான். ஆனா நிர்வாகம் பாக்குறது பாத்தீங்கன்னா கோர்ட்டு.
1 மினிட். சங்கமே கிடையாது. அப்புறம் சங்கத்தில் தலைவர்லாம் இல்லை, காலாவதி ஆயிடுச்சு.
ரைட், நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இப்ப வந்து ஒரு ஒரு ரைட்டு, நீதிபதி தலைமையில தான், ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தான் இப்ப ரிசீவரா உள்ள போட்டிருக்காங்க.
முன்பு இருந்த ஒரு சங்கத்தில் தலைவராக இருந்தார்.
அவருடைய தலைமையில தான் இதெல்லாம் நடந்துட்டு. 2 நாளைக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்ட சம்பவம், அவர் முன்னாடியே வந்து ஒரு மாதிரி வந்து அடிபுடி பிரச்சனையாகி தேவையில்லாத ஒரு வார்த்தைகள்லாம் தடித்து,
சரி, அதெல்லாம் விடுங்க. சங்கமே பதிவு போயிடுச்சு, ரத்தாயிடுச்சு. அப்புறமா வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அதில் வந்து ஒரு ரிசீவராக இருந்தால் தான் அது செல்லுபடி ஆகுமான்னு கோர்ட்டில் இருக்கிற அதை இது சம்மந்தமாக வழக்காடக்கூடிய வழக்கறிஞர்களை கேட்டால் தான், லீகல் எக்ஸ்பர்ட்ஸை கேட்டால் தான் இது விஷயம் தெரியும்.
அதுதான் அதான் என்ன விஷயம், ஒரு வருத்தமான விஷயம்ங்க. இதுல விளையாட்டுக்கோ இல்ல நக்கலுக்கோ நையாண்டிக்கோ வேலையே இல்லைங்க. கிட்டத்தட்ட இது வந்து 1965 தொடங்கப்பட்ட அமைப்புங்க.
ம்
இல்ல மிக பழமையான அமைப்புல அது ஒரு அமைப்புங்க.
ம்
அது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அதுல பொறுப்புல இருந்திருக்காங்க.
கண்டிப்பாக.
இத்தனை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட 65னா பாத்துங்களேன், எத்தனை ஆண்டு காலத்தை நம்ம கிராஸ் 50 வருஷத்தை தாண்டி கிட்டத்தட்ட 60 வருஷத்துல இந்த சங்கம் வந்து ஒரு பெரிய வெற்றி படிக்கட்டை வந்து தொட்டுட்டு வந்துகிட்டே இருக்கு.
ம்
எத்தனையோ சாதனைகள் பண்ணியிருக்கோம்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சங்கத்தினுடைய பெயர் வந்து இன்னைக்கு வந்து விடுபட்டு போச்சுன்னும் போது வருத்தமான விஷயம். இதுல வந்து நக்கலுக்கோ நையாண்டிக்கோ இடமே இல்லை. ஆனால் இதுக்கு யார் காரணமா இருந்தாலும் அவங்க வந்து கட்டாயம் மிக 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 கண்டிக்கத்தக்க ஒரு நபர், அதுல மாற்றமே கிடையாது. அப்புறம் நான் வந்து இதை வந்து மேம்படுத்துறதுக்கு பெருசா நான் பண்ணியிருக்கேன், நான் நிறைய வந்து பொருள் சேர்த்திருக்கேன், இல்ல வந்து பணம் சேர்த்து வச்சிருக்கேன் சங்கத்துக்காக அப்படின்னு சொல்றது முக்கியம் இல்ல.
ம்
சங்கத்தோட பேரே போச்சு, இனி எதை சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்?
சரி சரி, நேரமாச்சு. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஒற்றந்துரை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம், நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி. உங்கள் கோடங்கி.